ஆகாசவாணி செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். ஆராய்ச்சி மாணவர்கள் கட்டுரைகள், இதழ்களை இணையத்தில் பதிவிறக்கம் செய்யும் வகையில் ஒரே நாடு ஒரே சந்தா திட்டத்தை மத்திய அரசு இன்று தொடங்கியுள்ளது. தேசிய புலனாய்வு முகமை விசாரணை நடத்தி ஒரே ஆண்டில் அறுபத்தெட்டு குற்றவாளிகளுக்கு தண்டனை பெற்றுத்தந்து சாதனை படைத்துள்ளது. இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டு அந்நாட்டு நீதிமன்றத்தால் விடுவிக்கப்பட்ட தமிழகத்தைச் சேர்ந்த இருபது மீனவர்கள் இன்று சென்னை வந்து சேர்ந்தனர். ஜிம்பாப்வே நாட்டில் மரண தண்டனையை ரத்து செய்வதற்கான புதிய சட்டத்திற்கு அந்நாட்டு அதிபர் ஒப்புதல் அளித்துள்ளார். உலக பிளிட்ஸ் செஸ் சாம்பியன் போட்டியில் முன்னணி வீரர் கார்ல்சன் இயன் நெப்போம்னியாச்சியுடன் பட்டத்தை பகிர்ந்து கொண்டுள்ளார். இனி விரிவான செய்திகள். ஒரே நாடு ஒரே சந்தா திட்டத்தை மத்திய அரசு இன்று தொடங்கியுள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் மூன்று ஆண்டுகளுக்கு ஆறாயிரம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலம் மாணவர்கள் ஒருமுறை மட்டும் சந்தா செலுத்தி டிஜிட்டல் வடிவிலான ஆராய்ச்சிக் கட்டுரைகள், இதழ்கள் உள்ளிட்டவற்றை பெற்றுக் கொள்ள முடியும். தலைசிறந்த ஆராய்ச்சிக் கட்டுரைகளை வெளியிடும் ஆராய்ச்சியாளர்கள் பயன்பெறும் வகையில் ஆண்டுதோறும் நூற்றைம்பது கோடி ரூபாய் மத்திய அரசின் நிதி உதவியாக இத்திட்டத்தின் கீழ் வழங்கப்படும். இதன் மூலம் நாடு முழுவதிலும் உள்ள பல்கலைக்கழகங்கள், இந்திய தொழில்நுட்ப கல்வி நிறுவனங்கள் உட்பட அரசு உதவி பெறும் உயர்கல்வி நிறுவனங்களில் பயிலும் ஒரு கோடியே எண்பது லட்சம் மாணவர்கள் ஆராய்ச்சி தொடர்பான கட்டுரைகள் மற்றும் இதழ்களை பயன்படுத்திக் கொள்ள முடியும். இதில் அறிவியல், தொழில்நுட்பம், பொறியியல், மருத்துவம், கணிதம், மேலாண்மை, சமூக அறிவியல் உள்ளிட்ட பதிமூன்றாயிரத்து நானூற்றுக்கும் கூடுதலான சர்வதேச ஆராய்ச்சி இதழ்கள் மாணவர்களுக்கு கிடைக்க வகை செய்யப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஆங்கில புத்தாண்டு இன்று உலகம் முழுவதும் உற்சாகத்துடன் கொண்டாடப்பட்டு வருகிறது. புத்தாண்டையொட்டி பிரதமர் திரு நரேந்திர மோடி விடுத்துள்ள வாழ்த்துச் செய்தியில், இந்த புத்தாண்டு மக்கள் அனைவருக்கும் நல்ல ஆரோக்கியம் மற்றும் வளம் சேர்க்கட்டும் என்று கூறியுள்ளார். அனைவருக்கும் புதிய வாய்ப்புகள், வெற்றி மற்றும் அளவற்ற மகிழ்ச்சியை ஏற்படுத்தட்டும் என்றும் பிரதமர் தெரிவித்துள்ளார். தேசிய புலனாய்வு முகமையால் விசாரணை நடத்தப்பட்டு வந்த இருபத்தைந்து வழக்குகளில் தொடர்புடைய அறுபத்தெட்டு குற்றவாளிகளுக்கு கடந்த ஓராண்டில் தண்டனை பெற்றுத்தந்து சாதனை படைத்துள்ளதாக அந்த அமைப்பு தெரிவித்துள்ளது. கடந்த ஆண்டு பதிவு செய்யப்பட்ட எண்பது முக்கிய வழக்குகளில் மொத்தம் இருநூற்று பத்து பேர் கைது செய்யப்பட்டனர். இதில் இருபத்தி எட்டு வழக்குகள் இடதுசாரி தீவிரவாத நடவடிக்கைகளில் தொடர்புடையவர்கள் என்றும், பதினெட்டு வழக்குகள் வடகிழக்கு மாநிலங்களில் சட்டவிரோத ஊடுருவல் தொடர்பான வழக்குகளாகும். கடந்த ஓராண்டில் மட்டும் குற்றஞ்சாட்டப்பட்ட நானூற்று எட்டு பேருக்கு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாகவும் அந்த புலனாய்வு அமைப்பு கூறியுள்ளது. ஜம்மு காஷ்மீரில் உள்ள வைஷ்ணவ் தேவி ஆலயத்தில் கடந்த ஆண்டு சுமார் தொன்னூற்றைந்து லட்சம் யாத்ரீகர்கள் தரிசனம் செய்துள்ளதாக கோவில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இது அதற்கு முந்தைய ஆண்டில் இந்த எண்ணிக்கை நாற்பத்தி இரண்டாயிரமாக இருந்ததாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். தீவிரவாத அச்சுறுத்தல்கள், மக்களவை மற்றும் சட்டப்பேரவைத் தேர்தல்கள் நடைபெற்ற போதிலும் கோவிலுக்கு செல்லும் யாத்ரீகர்களின் எண்ணிக்கை கணிசமாக அதிகரித்துள்ளதாக அவர் மேலும் கூறுகிறார்.
ரஷ்யாவில் சுற்றுலாப் பயணிகள் தங்கும் விடுதிகளுக்கு ஒரு சதவீத கூடுதல் வரி விதித்து அந்நாட்டு அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. இந்த வரி விதிப்பு இன்று முதல் அமலுக்கு வருகிறது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூலை மாதத்தில் வரி விதிமுறைகளில் மேற்கொள்ளப்பட்ட திருத்தங்களை அடுத்து இந்த கூடுதல் வரி விதிக்கப்பட்டுள்ளது. இந்த வரி படிப்படியாக உயர்த்தப்பட்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டு மூன்று சதவீதமாக அதிகரிக்கப்படும் என்று அந்நாட்டு அரசு தெரிவித்துள்ளது. முப்படை தளபதிகளுக்கான ஏடிசி எனப்படும் தனி பாதுகாப்பு அதிகாரி இன்று முதல் சகோதர படைகளைச் சேர்ந்தவர்களாக நியமிக்கப்பட உள்ளனர். இதுவரை ராணுவம், கடற்படை, விமானப்படை தலைமை தளபதிகளுக்கு அந்தந்த படைகளைச் சேர்ந்தவர்களே பாதுகாப்பு அதிகாரிகளாக நியமிக்கப்பட்டு வந்த நிலையில் இந்த புதிய மாற்றம் கொண்டுவரப்பட்டுள்ளது. இதன்படி ராணுவ தளபதி ஜெனரல் அனில் சௌகான் விமானப்படை அதிகாரியை தமது தனி பாதுகாப்பு அதிகாரியாக தேர்ந்தெடுத்துள்ளார். இதனிடையே நீலகிரி மாவட்டம் வெலிங்டனில் உள்ள முப்படை அதிகாரிகள் பயிற்சிக் கல்லூரியில் முப்படைகளுக்கான ஒத்துழைப்பு மற்றும் கூட்டு போர் உத்திகளை ஒருங்கிணைக்க கூட்டு சிறப்பு பிரிவு ஒன்று ஏற்படுத்தப்பட்டுள்ளதாகவும் ராணுவ அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை. இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டு அந்நாட்டு நீதிமன்றத்தால் விடுவிக்கப்பட்ட தமிழகத்தைச் சேர்ந்த இருபது மீனவர்கள் இன்று சென்னை வந்து சேர்ந்தனர். விமான நிலையத்தில் அவர்களை மாநில மீன்வளத்துறை அதிகாரிகள் வரவேற்று அவர்களின் சொந்த ஊர்களுக்கு அனுப்பி வைத்தனர். ஓராண்டுக்கு முன்பு கைது செய்யப்பட்ட இந்த மீனவர்கள் புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மாவட்டங்களைச் சேர்ந்தவர்களாவர். தமிழர்களின் பாரம்பரிய பண்டிகையான பொங்கல் பண்டிகையொட்டி வெல்லம் தயாரிக்கும் பணியில் விவசாயிகள் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். பிரதமரின் விவசாயிகளுக்கான வருவாய் ஆதரவு திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் நிதி உதவி வெல்லம் தயாரிப்பதற்கான கரும்பு சாகுபடிக்கும் உதவிடுவதாக விவசாயிகள் தெரிவிக்கின்றனர்.
இந்த பொங்கலுக்கு வெல்லம் வந்து முக்கியமான ஒரு பொருளாக இருக்கிறது. மோடி ஐயா நாலு மாசத்துக்கு ஒரு தாட்டி ரெண்டாயிரம் தராரு. அது சின்ன சின்ன செலவுக்கு போதிய செலவாகி போகிறது. இதாவது இந்த வெல்லத்தை ஒரு கவனத்தை கொண்டு விவசாயிகள் இருந்து கொள்முதல் பண்ணி சுகர் அட்டைதாரர்கள் கொடுத்தால் மிகவும் இதுவாக இருக்கும்.
வருஷம் வருஷம் நாங்க வந்து மூணு ஏக்கரா நாலு ஏக்கரா கரும்பு நடுறோம். அந்த கரும்புக்கு வந்து செலவு பார்த்தோம்னாக்கா ஒரு ஏக்கராக்கு நாற்பதாயிரத்துல இருந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் செலவாகுது. மத்திய அரசு நம்ம மோடி ஐயா அவர்கள் வந்து நாலு மாசத்துக்கு ஒரு தாட்டி ரெண்டாயிரம் கொடுக்குறாரு. ரெண்டாயிரம் கொடுக்குறது அந்த சில கூலி ஆளுங்களுக்கு இதுக்கு அதுக்கெல்லாம் அது செலவாகுது. அந்த ரெண்டாயிரம் கொடுக்கும் போது பொங்கல் அப்போ வந்து இந்த வெல்லம் சேர்த்து கொடுக்குற மாதிரி, கரும்பு கொடுக்குற மாதிரி இந்த வெல்லமும் சேர்த்து கொடுத்து ஒரு ஒரு குடும்ப சக்கரை அட்டைக்கு ஒரு கிலோ வெல்லம் கொடுத்தீங்களா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும்.
தமிழகத்தில் கதர் கிராம தொழில் வாரியத்தின் புதிய ரக பட்டு மற்றும் இதர புதிய பொருட்களின் விற்பனையை மாநில அமைச்சர் திரு ராஜகண்ணப்பன் இன்று சென்னையில் தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் கைத்தறி, துணிநூல் துறை அதிகாரிகள் பங்கேற்றனர்.
தமிழகத்தின் விருதுநகர் மாவட்டம் வெம்பக்கோட்டையில் நடைபெற்று வரும் மூன்றாவது கட்ட அகழாய்வுப் பணியின்போது சுடுமண்ணால் செய்யப்பட்ட பொம்மைகள், சதுரங்க ஆட்டக்காய்கள், கண்ணாடி மணிகள், தங்க நாணயம், செப்பு காசுகள் உள்ளிட்டவை கண்டெடுக்கப்பட்டுள்ளன. இந்த அகழாய்வுப் பணியில் இரண்டாயிரத்துக்கும் கூடுதலான தொல்லியல் பொருட்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
விருதுநகர் மாவட்டம் வெம்பக்கோட்டை அருகே விஜயகரிசல் குளம் மேட்டுக்காடு பகுதியில் மூன்றாம் கட்ட அகழாய்வு கடந்த ஜூன் பதினெட்டாம் தேதி முதல் நடைபெற்று வருகிறது. அகழாய்வில் இதுவரை தங்க நாணயம், செப்புக்காசுகள், உடைந்த நிலையிலுள்ள சுடுமண் உருவ பொம்மை, சதுரங்க ஆட்டக்காய்கள், கண்ணாடி மணிகள், வட்டச்சில்லு, சங்கு வளையல்கள் உள்ளிட்ட இரண்டாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட தொல்பொருள்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் தற்போது தோண்டப்பட்ட அகழாய்வு குழியில் சுடுமண்ணால் ஆன நீள்வட்டம், கூம்பு வடிவம் மற்றும் அல்லிமொட்டு வடிவ ஆட்டக்காய்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக அல்லிமொட்டு வடிவ ஆட்டக்காயில் அதை தயாரித்தவர்களின் கைரேகை பதிவாகியுள்ளதால் ஆச்சரியமடைந்துள்ள தொல்லியல் துறையினர் இதை அரிதான ஒன்றாக பார்ப்பதாகவும், கைரேகை நிபுண பரிசோதனை மேற்கொண்டால் ஆட்டக்காய் தயாரிப்பில் ஈடுபட்டது ஆனா பெண்ணா என்பது தெரியவரும் என தகவல் தெரிவித்துள்ளனர். விருதுநகர் செய்தியாளர் தா. கமலக்கண்ணன்.
வடமாநிலங்களில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு குளிரின் தாக்கம் அதிகரித்து காணப்படும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. பஞ்சாப், ஹரியானா, தில்லி, உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட மாநிலங்களில் கடும் குளிர் நிலவி வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். ஹிமாச்சல் பிரதேசம் மற்றும் வடகிழக்கு மாநிலங்களில் இரவு நேரங்களிலும் அதிகாலையிலும் கடும் பனிமூட்டம் நிலவும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் காஷ்மீர் பள்ளத்தாக்கு பகுதியில் இரவு நேரங்களில் உறைபனி நிலவி வருகிறது. இதனிடையே கடும் பனிமூட்டம் காரணமாக வடமாநிலங்களில் ரயில் சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளன. தில்லியிலிருந்து இயக்கப்படும் இருபத்தி இரண்டு ரயில்கள் இரண்டு மணி நேரம் தாமதமாக இயக்கப்படுவதாக ரயில்வே தெரிவித்துள்ளது. ஜிம்பாப்வே நாட்டில் மரண தண்டனையை ரத்து செய்வதற்கான புதிய சட்டத்திற்கு அந்நாட்டு அதிபர் திரு எமர்சன் மியாங்வா ஒப்புதல் அளித்துள்ளார். இது தொடர்பாக அந்நாட்டு நாடாளுமன்றத்தில் கொண்டுவரப்பட்ட தீர்மானத்தின் மீதான விவாதத்திற்கு பின் நடைபெற்ற வாக்கெடுப்பில் இந்த சட்ட திருத்தத்திற்கு ஆதரவாக பெரும்பாலான உறுப்பினர்கள் வாக்களித்தனர். கொலை குற்றம் உள்ளிட்ட கடும் குற்றங்களில் ஈடுபடுவோருக்கு விதிக்கப்பட்டு வந்த மரண தண்டனையை மனிதாபிமானம் மற்றும் நீதியை உறுதி செய்யும் வகையில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அந்நாட்டு நீதித்துறை அமைச்சர் ஷியாம்பி தெரிவித்துள்ளார். உலக பிளிட்ஸ் செஸ் சாம்பியன் போட்டியில் நார்வே முன்னணி வீரர் கார்ல்சன் ரஷ்யாவின் இயன் நெப்போம்னியாட்சியுடன் பட்டத்தை பகிர்ந்து கொண்டுள்ளார். நியூயார்க்கில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் பிரிவில் சீனாவின் ஜூ வென்ஜூன் பட்டம் வென்றுள்ளார். தாய்லாந்து சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் சஹாஜா யமலப்பள்ளி காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். நந்தபுரியில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் அவர் ஆறு மூன்று, ஆறு நான்கு என்ற செட் கணக்கில் தாய்லாந்தின் கமான்வன் யோட்பெட்சை வென்றார். இந்தூரில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் விஷ்ணுவர்தன் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். இப்போட்டியின் ஆடவர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் அவர் ஆறு ஏழு, ஆறு ஏழு என்ற செட் கணக்கில் செக் குடியரசின் டொமினிக் பெல்லாவை வென்றார். இப்போட்டியில் ஆர்யன் ஷா, சித்தார்த் ராவத், ஷிராக் துகன் ஆகியோரும் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளனர். ஹாக்கி இந்தியா லீக் போட்டியில் இன்று நடைபெறும் ஆட்டத்தில் பெங்கால் அணி கொனோசிகா அணியை எதிர்கொள்கிறது. ரூர்கேலாவில் இப்போட்டி இரவு மணி எட்டு பதினைந்துக்கு தொடங்குகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஆராய்ச்சி மாணவர்கள் கட்டுரைகள், இதழ்களை இணையத்தில் பதிவிறக்கம் செய்யும் வகையில் ஒரே நாடு ஒரே சந்தா திட்டத்தை மத்திய அரசு இன்று தொடங்கியுள்ளது. தேசிய புலனாய்வு முகமை விசாரணை நடத்தி ஒரே ஆண்டில் அறுபத்தெட்டு குற்றவாளிகளுக்கு தண்டனை பெற்றுத்தந்து சாதனை படைத்துள்ளது. இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டு அந்நாட்டு நீதிமன்றத்தால் விடுவிக்கப்பட்ட தமிழகத்தைச் சேர்ந்த இருபது மீனவர்கள் இன்று சென்னை வந்து சேர்ந்தனர். சிம்பாப்வே நாட்டில் மரண தண்டனையை ரத்து செய்வதற்கான புதிய சட்டத்திற்கு அந்நாட்டு அதிபர் ஒப்புதல் அளித்துள்ளார். உலக பிளிட்ஸ் செஸ் சாம்பியன் போட்டியின் முன்னணி வீரர் கார்ல்சன் இயான் நெப்போம்னியாட்சியுடன் பட்டத்தை பகிர்ந்து கொண்டுள்ளார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏஐஆர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற you tube சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.